தென் வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் தோழி விடுதி கட்டும் திட்டத்துக்கு எதிர்ப்பு. மாணவிகள் விடுதி கட்ட அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அமைச்சர் கே என் நேரு, அவரது மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் ஆய்வு. வாரத்தின் முதல் நாளான இன்று மும்பை பங்குச்சந்தை எண் சென்செக்ஸ் மூவாயிரம் புள்ளிகளுக்கு மேல் சரிந்ததால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி. வரி விதிப்பை திரும்பப் பெறும் பேச்சுக்கே இடமில்லை என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக பெய்த மழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. காலநிலை மாறுபாடு குழுவின் வழிகாட்டுதல் படி பள்ளிகளை மீண்டும் எப்போது திறப்பது என முடிவெடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து அறுபத்தாறாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டியில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதல். பும்ரா களமிறங்குவதால் எதிர்பார்ப்பு அதிகரிப்பு.